புனிதமான ரம்ஜான் மாதம் அதன் முழு பிரகாசத்துடன் அந்த கிராமத்தில் நிறைந்திருந்தது. பட்டணத்தின் பரபரப்பிலிருந்து விலகி அமைதியாக ஓடும் ஆற்றங்கரையில் அமைந்த அந்த சிறிய கிராமத்தின் பள்ளிவாசலில் ஒவ்வொரு மாலையும் ஒரு பண்டிகை போன்று இருந்தது. பாங்கின் இனிமையான ஒலியை கேட்க காத்திருக்கும் பக்தர்கள், நோன்பு திறக்க பல வகையான உணவுகளுடன் வருபவர்கள், குழந்தைகளின் சிரிப்பு, இவை அனைத்தும் சேர்ந்து அந்த சூழலுக்கு ஒரு தனித்துவமான அழகை அளித்தன. இந்த பரபரப்புக்கு மத்தியில் பள்ளி முற்றத்தில் விரிக்கப்பட்ட நீண்ட பாய்களில் பேரிச்சம்பழங்கள், பழங்கள், இனிப்புகள் ஆகியவற்றை அடுக்குவதில் மும்முரமாக இருந்தார் அப்பாஸ் என்ற அப்பாசிக்கா. 60 நெருங்கிய வயது. நரைத்த தாடி, அன்பு பொழியும் கண்கள், உதட்டில் மறையாத புன்னகை ஆகியவற்றுடன் அந்த மனிதர் பள்ளிக்கு வரும் அனைவருக்கும் பரிச்சயமானவராக இருந்தார். ரம்ஜான் மாதம் தொடங்கியவுடன் அப்பாஸ் இக்காவின் வாழ்க்கை இந்த பள்ளியுடன் பிரிக்க முடியாத பந்தத்தில் இணைந்திருக்கும். ஒரு சிறிய தையல் கடைதான் அவரது வாழ்வாதாரம். அதிலிருந்து கிடைக்கும் சொற்ப வருமானத்தில்தான் அவரது குடும்பம் கடந்து சென்றது. மனைவி நபீசாவும் இரண்டு பிள்ளைகளும். பிள்ளைகள் இருவரும் வேலைக்காக தொலைவில் இருக்கின்றனர். அவர்களது வாழ்க்கையும் பெரிய முன்னேற்றமில்லை. எனவே அப்பாஸ் இக்காவின் வாழ்க்கை எப்போதும் நெருக்கடியிலேயே இருந்தது. இருப்பினும் ரம்ஜான் காலத்தில் பள்ளியில் நோன்பு திறப்பதற்கு எந்த குறையும் விடாமல் பார்த்து கொண்டார். தனது கடையிலிருந்து வரும் வருமானத்தில் ஒரு பகுதியை அதற்காக ஒதுக்குவார். பலர் கேட்பார்கள், இக்காவுக்கு தனக்கே கஷ்டம், பின்னே ஏன் இந்த வேலையில் இறங்குகிறீர்கள் என்று. அப்போதெல்லாம் ஒரு புன்னகையுடன் அவர் சொல்வார், கொடுப்பதில் உள்ள சந்தோஷம் வேறு ஒன்று. பசியோடு இருக்கும் ஒருவரின் வயிறு நிரம்பும்போது இறைவன் நம்மை கைவிட மாட்டார். அவரது இந்த செயலுக்கு பின்னால் ஒரு வலியான நினைவு இருந்தது. இளவயதில் பசியாலும் வறுமையாலும் தவித்த நாட்களில் ஒரு ரம்ஜான் காலத்தில் நோன்பு திறக்க ஒன்றுமில்லாமல் பசியால் அழுத ஒரு குழந்தை பருவம் அவருக்கு இருந்தது. அன்று பக்கத்து வீட்டு ஒரு அம்மா கொடுத்த ஒரு பொதி சோற்றின் சுவை இப்போதும் அவரது நாவில் இருக்கிறது. அந்த நினைவுதான் ஒவ்வொரு ரம்ஜான் காலத்திலும் மற்றவர்களின் பசியைப் போக்க அவரை தூண்டியது. அதே பட்டணத்தின் மறுமூலையில் பரபரப்பான பாதை ஓரத்தில் நிறம் மங்கிய ஒரு லாட்ஜின் குறுகிய அறையில் இருந்தது ஷாஹித்தின் உலகம். மலப்புரத்தில் ஒரு மலைப்பகுதி கிராமத்திலிருந்து மருத்துவக் கல்வி என்ற பெரிய கனவுடன் வந்த ஒரு இளைஞன். கூலி தொழிலாளர்களான அவனது அப்பாவும் அம்மாவும் தங்களிடமிருந்த சிறிய நிலத்தை அடமானம் வைத்து அவனை படிக்க அனுப்பினர். அவர்களது வியர்வையும் பிரார்த்தனையுமே அவனது மொத்த மூலதனமாக இருந்தது. மருத்துவக் கல்லூரி வாழ்க்கை அவன் நினைத்த அளவு எளிதாக இல்லை. விடுதி கட்டணத்துக்கும் புத்தகங்கள் வாங்கவும் பணம் தட்டுப்பாடு ஏற்பட்டபோது அவன் விடுதி வாழ்க்கையை கைவிட்டு இந்த பழைய லாட்ஜுக்கு மாறினான். சக மாணவர்கள் புதிய பிராண்டட் ஆடைகளை அணிந்து திரைப்படங்களுக்கும் உலாவுவதற்கும் செல்லும்போது ஷாஹித் தனது கிழிந்த புத்தகங்களை தைத்து இரவு பகல் பாராமல் படிப்பில் மூழ்கினான். பலமுறை மதிய உணவை தவிர்த்து அந்த பணத்தை மிச்சப்படுத்தியே மாதங்களை கடத்தினான்.
ரம்ஜான் வந்தபோது அவனது வாழ்க்கை மேலும் துயரமாக மாறியது. நோன்பு வைத்து களைத்த உடலுடன் வகுப்பில் உட்காரும்போது தலை சுற்றும். மாலையில் நோன்பு திறக்க லாட்ஜில் ஒன்றும் இருக்காது. கல்லூரி உணவகத்தில் ஏதாவது வாங்க பணமும் இல்லை. அப்படி இருக்கையில் ஒரு நண்பனிடமிருந்து இந்த பள்ளியைப் பற்றி கேள்விப்பட்டான். அங்கு அனைவருக்கும் நோன்பு திறக்க உணவு தயாரிக்கப்படுவதாக கேள்விப்பட்டபோது அவனது மனதில் ஒரு ஆறுதல் உண்டானது. தன்னை யாரும் அடையாளம் கண்டுவிட மாட்டார்கள் என்பதுதான் அவனுக்கு மிகப்பெரிய தைரியமாக இருந்தது. அப்படித்தான் அவன் அந்த பள்ளிக்கு வந்தான். முதல் நாள் மக்கள் கூட்டத்தின் நடுவே பள்ளி முற்றத்துக்கு நுழையும் போது அவனது இதயம் படபடவென அடித்தது. யாராவது தன்னை கவனிக்கிறார்களா? தனது கிழிந்த செருப்பையும் அழுக்கடைந்த ஆடையையும் பார்த்து யாராவது பரிகாசம் செய்வார்களா? பயத்துடன் அவன் ஒரு மூலையில் ஒதுங்கி அமர்ந்தான். பாங்கு அழைப்பு வந்தபோது அனைவரும் அவசரமாக உணவு உண்ணத் தொடங்கிய போதும் அவன் தயங்கி நின்றான். இறுதியாக யாருடைய கவனத்தையும் பெறாமல் கொஞ்சம் தண்ணீரும் ஒரு பேரீச்சம்பழமும் எடுத்து வேகமாக நோன்பு திறந்தான். மற்றவர்களின் மகிழ்ச்சியான சிரிப்புக்கு மத்தியில் தனது வறுமையில் வெட்கப்பட்டு அவன் விரைவாக அங்கிருந்து புறப்பட்டான். எப்போதும் போல அன்றும் அப்பாஸ் இக்கா மக்களுக்கு தண்ணீரும் பழங்களும் விநியோகித்துக் கொண்டிருந்தார். ஒவ்வொரு முகத்திலும் நோன்பு திறப்பின் மகிழ்ச்சி அலைமோதியது. அந்த இடையில் அவரது கண்கள் அந்த இளைஞனை பற்றின. மெலிந்து உலர்ந்த உடல், களைப்பால் குழிந்த கண்கள், கூட்டத்திலிருந்து விலகி ஒரு மூலையில் ஒளிந்து உட்கார்ந்திருந்த அந்த மாணவனை அவர் கவனித்தார். மற்றவர்களைப் போல மகிழ்ச்சியாக பேசவோ உணவு உண்ணவோ இல்லாமல் ஏதோ ஒரு பயத்துடனும் தயக்கத்துடனுமே அவனது இருப்பு இருந்தது. தேவையான அளவு மட்டுமே உணவு உண்டு யாருடைய முகத்தையும் பார்க்காமல் அவன் வேகமாக எழுந்து செல்வதை அப்பாஸ் இக்காவின் இதயத்தில் ஒரு லேசான வலியை உருவாக்கியது. ஒரு பாவமான பையன், ஏதோ ஒரு கவலை இருக்கிறது அவனுக்கு என்று அவர் மனதில் நினைத்தார். அந்த நொடியிலிருந்து அப்பாஸ் இக்காவின் கண்கள் கூட்டத்திலும் அந்த இளைஞனை தேடத் தொடங்கின. மறுநாளும் ஷாஹித் பள்ளிக்கு வந்தான். அன்றும் அவனது பழக்கங்களில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு மூலையில் ஒதுங்கி உட்கார்ந்து கொஞ்சம் தண்ணீரும் பேரிச்சம்பழமும் உண்டு எழுந்து செல்லத் தொடங்கினான். இதை பார்த்த அப்பாஸ் இக்காவின் மனதில் அவரது பழைய காலம் ஒரு திரைச்சீலை போல தோன்றியது. பசியால் தளர்ந்திருந்த தனக்கு ஒரு அம்மா நீட்டிய அந்த பொதி சோறு. அந்த நினைவில் அவரது கண்கள் சற்று நனைந்தன. அந்த பையனும் பசியோடு இருக்க வேண்டும். ஆனால் பெருமை அவனை தடுக்கிறது என்று அவர் தனக்குத்தானே சொன்னார். அந்த இளைஞனை வேதனைப்படுத்தாமல் எப்படி உதவுவது என்று அவரது சிந்தனையாக இருந்தது. நேரடியாக சென்று கேட்டால் ஒருவேளை அவன் இனி இங்கு வராமல் போய்விடலாம். அந்த முகத்தில் இருந்த தயக்கத்தை பார்த்தால் பரிதாபத்தை அவன் விரும்பவில்லை என்பது தெரிந்தது. அன்று இரவு வீட்டுக்கு வந்தபோது அப்பாஸ் இக்காவின் மனம் முழுவதும் அந்த பையனாக இருந்தான். மனைவி நபிசாவிடம் அவர் விஷயத்தைச் சொன்னார். நபிசு, பள்ளியில் ஒரு பையன் வருகிறான், ஒரு பாவம். பார்த்தாலே தெரிகிறது நன்றாக பசியோடு இருக்கிறான். ஆனால் ஒன்றும் சாப்பிடாமல் எழுந்து போய்விடுகிறான். பிறகு நாளை அவனை அழைத்து பேசலாமே இக்கா என்று நபீசு கேட்டார். வேண்டாம், அவனுக்கு அது பிடிக்காது. நாம் வேறு ஏதாவது செய்ய வேண்டும். அப்போதுதான் அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. மறுநாள் நோன்பு திறக்கும் நேரத்தில் அப்பாசிக்கா ஒரு பொதி சோறு தயார் செய்து வைத்திருந்தார். வீட்டிலிருந்து நபீசு அனுப்பியது அது. நல்ல நெய் சோறும் கோழிக்கறியும்.
நோன்பு திறந்து அனைவரும் பள்ளிக்கு நமாஸ் செய்யச் சென்ற நேரத்தில் அப்பாஸ் இக்கா யாரும் பார்க்காமல் அந்த பொதியை எடுத்தார். ஷாஹித் எப்போதும் தனது பழைய பையை வைக்கும் இடத்தை நோக்கி அவர் நடந்தார். அந்த பையின் அருகில் யாரும் பார்க்காமல் அந்த உணவுப் பொதியை வைத்துவிட்டு அவர் வேகமாக திரும்பி நடந்தார். நமாஸ் முடிந்து வெளியே வந்த ஷாஹித் தனது பையை எடுக்க வந்தபோது அதன் அருகில் இருந்த பொதியைக் கண்டான். அவன் சுற்றிலும் பார்த்தான். இந்த பொதி யாருடையது? யாராவது மறந்து வைத்திருப்பார்களோ? அவன் சிறிது நேரம் அங்கு காத்திருந்தான். யாரும் வராதபோது அவன் மெதுவாக அந்த பொதியை கையில் எடுத்தான். அதிலிருந்து வந்த நெய்சோற்றின் மணம் அவனது பசியை தூண்டியது. அவன் வேகமாக அந்த பொதியை பையில் வைத்து லாட்ஜ் அறைக்கு நடந்தான். அறையில் வந்து கதவை மூடி நடுங்கும் கைகளால் அந்த பொதியை திறந்தான். அதிலிருந்த சூடான உணவை பார்த்தபோது அவனது கண்கள் கலங்கின. இதை யார் தனக்காக வைத்தது? அவன் நினைவு கூற முயன்றான். ஒருவேளை இறைவன் தனது பிரார்த்தனையை கேட்டிருக்கலாம். நிறைந்த கண்களுடன் அவன் அந்த உணவை உண்டான். மாதங்களுக்குப் பிறகு வயிறு நிறைய உண்ணும் உணவு. ஒவ்வொரு கவளமும் உண்ணும்போது அந்த அறியப்படாத மனிதருக்காக அவன் மனமுருகி பிரார்த்தித்தான். அது ஒரு பழக்கமாக மாறியது. ஒவ்வொரு நாளும் நோன்பு திறந்து ஷாஹித் செல்லும்போது அவனது பையின் அருகில் ஒரு உணவுப் பொதி அவனை காத்திருந்தது. முதலில் ஆச்சரியமாக இருந்தாலும் பின்னர் அது ஒரு எதிர்பார்ப்பாக மாறியது. அந்த பொதி சோறு அவனுக்கு வெறும் உணவு மட்டுமல்ல, இந்த உலகில்தான் தனியாக இல்லை, தன்னை கவனிக்க யாரோ இருக்கிறார்கள் என்ற பெரிய ஆறுதலாக இருந்தது. அப்பாஸ் இக்காவோ இந்த ரகசியத்தை ஒரு புதையல் போல பாதுகாத்தார். தொலைவிலிருந்து ஷாஹித் அந்த பொதியை எடுத்துச் செல்வதை பார்க்கும்போது அவரது மனதில் ஒரு திருப்தி நிறைந்தது. ஒரு நாள் அப்பாஸ் இக்கா தைரியத்தை வரவழைத்து ஷாஹிதின் அருகில் சென்றார். பையனின் பெயர் என்ன? அவர் அன்புடன் கேட்டார். ஷாஹித் சற்று திகைத்தான். ஷாஹித், வீடு எங்கே? மலப்புரத்தில். இங்கே படிக்கிறாயா? ஆமாம், மருத்துவக் கல்லூரியில். அதை கேட்டபோது அப்பாஸ் இக்காவின் முகம் மலர்ந்தது. மாஷா அல்லா, நன்றாக படிக்க வேண்டும், இறைவன் துணை நிற்பார். அவ்வளவு சொல்லிவிட்டு அவர் திரும்பி நடந்தார். ஷாஹித் அந்த அன்புக்கு முன் ஒரு நிமிடம் நின்று போனான். ஒருவேளை இந்த மனிதர்தான் தனக்கு உதவி செய்கிறவரோ? அவனுக்கு உறுதியாக தெரியவில்லை. ரம்ஜான் அதன் கடைசி நாட்களை நோக்கி நகர்ந்தது. ரம்ஜான் 29ஆம் இரவு. நாளை பெருநாளாகுமா என்பதை அறிய அனைவரும் வானத்தை பார்த்து காத்திருந்தனர். அன்று நோன்பு திறந்து செல்லும்போது ஷாஹிதின் மனதில் ஒரு துக்கம் தேங்கி நின்றது. நாளை பெருநாள், ஊருக்குச் செல்ல வேண்டும். அப்பாவையும் அம்மாவையும் பார்க்க வேண்டும். ஆனால் பஸ் கட்டணத்துக்கு கூட கையில் பணம் இல்லை. அன்றும் வழக்கம் போல அவன் தனது பையின் அருகில் வந்தான். உணவுப் பொதி அங்கிருந்தது. அதை எடுத்து பையில் வைக்கும்போது அதன் கீழ் ஒரு சிறிய கவர் இருப்பதைக் கண்டான். அது என்னவென்று நினைத்து அவன் திறந்து பார்த்தான். அதில் சில புதிய நோட்டுகள், ஒரு 500 ரூபாய் இருந்தது. அது அவனுக்கு பெரிய தொகையாக இருந்தது. அந்த பணத்தை கையில் எடுத்தபோது அவனது தொண்டை கம்மியது. கண்கள் நிறைந்து வழிந்தன.
அவன் சுற்றிலும் பார்த்தான். பள்ளியிலிருந்து வெளியே வரும் அப்பாஸ் இக்காவை கண்டான். அவன் அவரை நோக்கி ஓடினான். இக்கா அவனது குரல் நடுங்கியது. அப்பாஸ் இக்கா அவனை பார்த்து புன்னகைத்தார். என்ன பையா இது? இதை இக்காதான் வைத்தீர்களா? அவன் அந்த பணத்தை அவரை நோக்கி நீட்டினான். அப்பாஸ் இக்கா அவனது தோளில் தட்டினார். அது நான் வைத்தது இல்லை பையா, இறைவன் கொடுத்தது. உனது பெருநாள் செலவுக்கு வைத்துக்கோ. மகிழ்ச்சியாக வீட்டுக்குப் போய் வா. ஷாஹித்துக்கு வார்த்தைகள் கிடைக்கவில்லை. அவன் அந்த மனிதரின் கைகளை பிடித்து அழுதுவிட்டான். போய் வா பையா, பஸ் கிடைக்க வேண்டாமா என்று சொல்லி அப்பாஸ் இக்கா அவனை ஆறுதல் படுத்தி அனுப்பினார். ஆண்டுகள் வேகமாக கடந்து போயின. ஷாஹித் என்ற மருத்துவ மாணவன் டாக்டர் ஷாஹித்தாக மாறினான். படிப்பில் இருந்த எல்லா கஷ்டங்களையும் அவன் கடந்தான். அந்த ரம்ஜான் காலத்தின் நினைவுகள் அவனுக்கு ஒரு பெரிய உந்து சக்தியாக இருந்தன. ஒவ்வொரு முறை தளரும்போதும் அந்த உணவுப் பொதியின் அப்பாஸ் இக்காவின் அன்பின் நினைவு அவனை முன்னோட்டி செலுத்தியது. படிப்பு முடிந்து அவன் நகரத்தின் மிகப்பெரிய மருத்துவமனைகளில் ஒன்றில் புகழ்பெற்ற இதய அறுவை சிகிச்சை நிபுணராக மாறினான். புகழும் பணமும் அவனை தேடி வந்தன. ஆனால் அந்த பழைய கிராமமும் பள்ளியும் அப்பாஸ் இக்காவின் முகமும் அவன் மறக்கவில்லை. பலமுறை அவன் அந்த பள்ளிக்குச் சென்று அவரை தேடினான். ஆனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்பாஸ் இக்கா உடல்நலக் குறைவால் பள்ளிக்கு வருவது நின்று பல ஆண்டுகள் ஆகிவிட்டதாக யாரோ சொன்னார்கள். இந்த காலகட்டத்தில் அப்பாஸ் இக்காவின் வாழ்க்கை மேலும் துயரத்தில் மூழ்கியது. வயதும் நோய்களும் அவரை பலவீனப்படுத்தின. தையல் கடை நஷ்டத்தில் மூழ்கியது. பார்வை மங்கத் தொடங்கியதால் அந்த வேலையையும் செய்ய முடியாமல் போனது. இதற்கு மத்தியில் மார்பு வலியுடன் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பரிசோதனைகளுக்குப் பிறகு மருத்துவர்கள் தீர்ப்பு எழுதினர். இதயத்தில் கடுமையான பிரச்சினை. உடனடியாக அறுவை சிகிச்சை தேவை, லட்சக்கணக்கில் செலவாகும். அந்த தொகையைப் பற்றி கேள்விப்பட்டபோது அப்பாஸ் இக்காவும் நபீசாவும் உடைந்து போனார்கள். பிள்ளைகளுக்கு தகவல் தெரிவித்து அவர்களை துன்பப்படுத்த வேண்டாம் என்று அவர் முடிவு செய்தார். எனது காலம் முடிந்துவிட்டால் நான் போகட்டும், எல்லாம் இறைவன் முடிவு செய்யட்டும் என்று ஆறுதல் அடைந்து அவர் வீட்டிலிருந்தார். ஒவ்வொரு நிமிடமும் மரணத்தை முகம் கொடுத்து. ஒருநாள் டாக்டர் ஷாஹிதும் அவரது நண்பர்களும் சேர்ந்து அப்பாஸ்காவின் பழைய கிராமத்துக்கு அருகில் உள்ள ஒரு பட்டணத்தில் இலவச மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்தனர். தகவல் அறிந்து நூற்றுக்கணக்கான மக்கள் அங்கு கூடினர். ஊர்க்காரர்களின் வற்புறுத்தலுக்கு இணங்கி மிகவும் பலவீனமாக இருந்த அப்பாஸ் இக்காவும் மகனின் உதவியுடன் அந்த முகாமுக்கு வந்தார். முகாமில் பெரிய கூட்டம் இருந்தது. டாக்டர் ஷாஹித் ஒவ்வொரு நோயாளியையும் பொறுமையாக பரிசோதித்து ஆலோசனைகள் வழங்கினார். மதியத்துக்கு அப்பாஸ் இக்காவின் முறை வந்தது. களைப்பாலும் வயதாலும் தளர்ந்த அந்த உருவத்தை டாக்டர் ஷாஹித் முதலில் அடையாளம் காணவில்லை. அவர் ஸ்டெதாஸ்கோப்பை வைத்து பரிசோதித்து பழைய அறிக்கைகளை பார்த்தார். விஷயங்கள் தீவிரமானவை என்பது அவருக்கு புரிந்தது. அப்பாவுக்கு என்ன வேலை? நோய் விவரங்களை கேட்கும்போது டாக்டர் ஷாஹித் கேட்டார்.
பழைய காலத்தில் ஒரு தையல் கடை இருந்தது பையா. பின்னர் பள்ளியில் நோன்பு திறப்புக்கு உதவுவதற்கு செல்வேன் என்று அப்பாசிக்கா மெல்லிய குரலில் சொன்னார். அந்த வார்த்தையை கேட்டபோது டாக்டர் ஷாஹித் ஒரு நிமிடம் அமைதியானார். எந்த பள்ளியில் அவனது இதய துடிப்பு அதிகரித்தது. அப்பாஸ் இக்கா அந்த கிராமத்தின் பள்ளியின் பெயரை சொன்னார். ஒரு மின்னல் போல அந்த பழைய ரம்ஜான் காலம் டாக்டர் ஷாஹிதின் மனதில் கடந்து சென்றது. கூட்டத்தின் நடுவே தன்னை அன்புடன் பார்த்திருந்த அந்த கண்கள், ரகசியமாக வைத்து நீட்டிய உணவுப் பொதி, பெருநாளுக்கு கொடுத்த பணம், இந்த முகம், ஆம், இதுதான் தனது அப்பாசிக்கா. அவரது கண்கள் நிறைந்தன. தொண்டையிலிருந்து ஒரு தேம்பல் எழுந்தது. அவர் நாற்காலியில் இருந்து எழுந்து அப்பாஸ் இக்காவின் நடுங்கும் கைகளை பிடித்தார். இக்கா, டாக்டர் ஷாஹிதின் குரல் தடுமாறியது. நீங்களா அன்று எனக்கு வார்த்தைகளை முடிக்க அவனால் முடியவில்லை. அப்பாஸ் இக்கா அந்த இளைஞ டாக்டரை சந்தேகத்துடன் பார்த்தார். இந்த முகம் எங்கோ பார்த்தது போல. பையா, இக்கா, இது நான்தான் ஷாஹித், பழைய காலத்தில் பள்ளிக்கு வந்த மருத்துவ மாணவன். அந்த நிமிடத்தில் காலம் நிலைத்து நின்றது. அப்பாஸ் இக்காவின் நினைவுகள் ஆண்டுகள் பின்னோக்கி பயணித்தன. அந்த மெலிந்த பையன், அவனது நிசாரமான முகம். அவர் டாக்டர் ஷாஹிதை அடையாளம் கண்டார். இருவரது கண்களிலிருந்தும் கண்ணீர் ஆறாக பெருகியது. அன்று நீங்கள் கொடுத்த அந்த பொதிசோறுதான் இக்கா என்னை இந்த டாக்டராக்கியது. அந்த கடனை தீர்க்க இந்த பிறவி போதாது என்று டாக்டர் ஷாஹித் அழுதபடி சொன்னார். அந்த மருத்துவ முகாமில் நடந்தது ஒரு உணர்ச்சிபூர்வமான மீள் சந்திப்பாக இருந்தது. டாக்டர் ஷாஹித் உடனடியாக அப்பாஸ் இக்காவை தனது மருத்துவமனைக்கு மாற்றினார். அறுவை சிகிச்சைக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் அவர் நேரடியாக செய்தார். ஒரு பைசா கூட வேண்டாம் இக்கா, இது உங்கள் மகன் செய்வது என்று சொல்லி அவர் அப்பாஸ் இக்காவையும் அவரது குடும்பத்தையும் ஆறுதல் படுத்தினார். இறைவனின் அருள் போல அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்தது. நாட்களுக்குப் பிறகு தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து மயக்கம் தெளிந்த அப்பாஸ் இக்கா பார்ப்பது தனது படுக்கை அருகில் நிறைந்த கண்களுடன் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் டாக்டர் ஷாஹிதைத்தான். அவர் மெதுவாக ஷாஹிதின் கையை பிடித்தார். பையா, நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டாய்? ஷாஹித் அந்த கைகளை நெஞ்சோடு சேர்த்து வைத்தார். இது கஷ்டமில்லையக்கா, எனது கடமை. அன்று நீங்கள் கொடுத்தது வெறும் உணவு இல்லை, வாழ்க்கையைத்தான். பசியோடு இருப்பவரின் இறைவன் உணவின் வடிவில் வருவார் என்று சொல்வது எவ்வளவு உண்மை. அவர்களது கண்கள் மீண்டும் நிறைந்தன. அது துக்கத்தின் கண்ணீர் இல்லை, மகிழ்ச்சியின் கண்ணீராக இருந்தது. ஒரு இடத்தில் தொடங்கிய நன்மையின் சுழல் மற்றொரு இடத்தில் பூர்த்தியானது. அன்பும் கருணையும் ஒருபோதும் வீணாகாது, காலம் அதற்கு தகுந்த பலனை அளிக்கும் என்பதை அந்த நிகழ்வு நிரூபித்தது. அப்பாஸ் இக்காவின் இதயத் துடிப்பு இயல்பு நிலைக்கு வந்தபோது டாக்டர் ஷாஹிதின் இதயத்தில் திருப்தியும் அன்பும் புதிய துடிப்புகளை தொடங்கியது.